பாருங்க, எல்லாம் நின்றுட்டு இருக்காங்க. ஒரு டீ இரநூத்தம்பது ரூபா. இந்த மாதிரி இருந்தால் யார் குடிப்பா டீயை? அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்களா? குவைத்லேருந்து மும்பை வந்திருக்கேங்க. இங்கேருந்து கனெக்டிங் ஃப்ளைட்டு சென்னைக்கு இருக்குது. அது ரெண்டரை மணி ஃப்ளைட்டு, எட்டு ஹவர் இங்கே வெயிட்டிங்கு. சரி, மும்பை ஏர்போர்ட்டை பார்க்கணும். ஏன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மும்பை ஏர்போர்ட் வந்துட்டு இங்கேருந்து டொமஸ்டிக் வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் ட்ராவல் பண்ணோம், அப்படியே ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படி இப்படின்னாங்க. சரி, மும்பை ஏர்போர்ட் போனது கிடையாது. சரி, அதெல்லாம் போய் பார்த்துருவோம் சொல்லி தான் இந்த கனெக்டிங் வந்து மும்பை வழியாக வரேன். இங்கே வந்து கேட்டால் ஒரு டீ விலை இரநூத்தம்பது ரூபா. ஒரு டீயின் விலை இரநூத்தம்பது ரூபா. என் லைஃப்பில் பார்த்ததே கிடையாதுங்க. அந்த அளவுக்கு பகல் கொள்ளையாக பண்ணுறாங்க. ஏர்போர்ட்டுக்கு வரவங்களாம் நான் பணக்காரன் தான் நினச்சிக்கிறாங்களா, ஏழைங்க வரமாட்டாங்களா? ஆ, இரநூத்தம்பது ரூபாய்க்கு விற்கிறாங்க ஒரு டீ, மனசாட்சியே இல்லாமல். ஆ, அதே போல் இந்த வடைப்பாவுன்றாங்க, சம்சான்றாங்க. ஒரு பிளேட்டு சம்சா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நானூற்றி நாற்பது ரூபா சம்திங். ரெண்டு சம்சா வச்சு கொடுக்குறாங்க. இந்த மாதிரி இருந்தால் பசியோடு வந்து வர மக்கள் என்ன செய்வாங்க? அந்த இரநூத்தம்பது ரூபா கொடுத்து அந்த டீ குடித்தா அந்த டீ உள்ளே இறங்குமா? இரநூத்தம்பது ரூபா இருக்குது, அது பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் அவ்வளோ காசு கொடுத்து நம்ம டீ குடிக்கணுமா? ஆ, நீங்களே கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்கள். குவைத்லேருந்து வரும்போது குபுஸ் வாங்கிட்டு வந்தாங்க பாருங்கள், லெப்னானி குபுஸ். ம், இது வந்து இதில் வந்து அஞ்சு பீஸ் இருக்கும், ஐம்பது பில்ஸ். நம்ம ஊர் காசு பார்த்தீங்கன்னா அஞ்சு பீஸ் வந்து ஒரு பதினாலு ரூபா பதினஞ்சு ரூபா சம்திங் அவ்வளோதான் வரும். கொய்து குபுஸ் இங்கே பயன்பட போகுது எனக்கு, அல்ஹம்துலில்லாஹ். சாப்பாடுக்கு இப்போதைக்கு பசிக்கிறதுல பாருங்க. ம், இதெல்லாம் பார்க்கும்போது என்ன சொல்கிறது ஒன்றும் புரியல. என்ன மாதிரி இன்னொருத்தர் வந்து பாவம் கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு, என்னப்பா இரநூத்தி ரூபா கொடுத்து டீ குடிக்கிறதான்னு சொல்லிட்டு. பின்னாடி பாருங்கள், பேக் சைடு பாருங்கள், அந்த ஹோட்டல் தான். இங்கே வச்சிருக்கிறது பார்த்தீங்கன்னா ரெண்டே ஒன்று ரெண்டே ரெண்டு தான் வச்சுருக்காங்க. இந்த கார்னரில் ஒன்று, அந்த கார்னரில் ஒன்று. சாப்பிட்டா சாப்பிட, சாப்பிடாட்டி போ. கூட சரக்கு பாட்டெல்லாம் விற்கிறாங்க. மசாலா பீனட்ஸ் வந்து இரநூத்தி இருபது ரூபா. அப்புறம் மசாலா பாப்பாடு வந்து இரநூத்தி இருபது. சமோசா ரெண்டு பீஸ் நானூற்றி எழுபது ரூபா. இட்லி மூணு பீஸ் வந்து நானூற்றி இருபது ரூபா. பா, ஐயோ ஐயோ ஐயோ, இந்த மாதிரி கடையை நான் வா லைஃப்பில் பார்த்தது கிடையாதுங்க. ஒரு டீ, அதுவும் டீ கொஞ்சம் தான் கொடுப்பான் போல இருக்குது. அரை கிளாஸு இரநூத்தம்பது ரூபா. பேர் வந்து street foods by Punjabi grill. எல்லாம் போட்டு வச்சுருக்கானுங்க. மசாலா தோசை, கட்டிங் சாய், அது இதுன்னு. இங்கே பாருங்க, எல்லாம் நின்றுட்டு இருக்காங்க. ஒரு டீ இரநூத்தம்பது ரூபா. இந்த மாதிரி இருந்தால் யார் குடிப்பா டீயை?
ஒரு குபுஸ் பாக்கெட் அல்ஹம்துலில்லாஹ் அவங்களுக்கு கொடுத்துட்டு வந்தேன், ஹாய் குபுஸ் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவங்க வந்து குவைட்லேருந்து வரல போல இருக்குது, வேறு கனெக்டிங்கில் வந்திருக்காங்க, சவுதி ஷார்ஜா அங்கேருந்து வந்திருக்காங்க போல இருக்கு. பாருங்கள் அல்ஹம்துலில்லாஹ் kuwait குபுஸ் எங்கெல்லாம் பயன்படுத்துங்க. என்னண்ணே? ஆ தண்ணி குடிச்சேண்ணே. இவர் அண்ணனும் பாதிக்கப்பட்டிருக்காரு. இரநூத்தம்பது ரூபா டீன்னு சொன்ன உடனே அவரும் குடிக்கல நானும் குடிக்கல. அங்கே ஒரு நாலஞ்சு பேர் குடிக்கவே இல்லை, அப்படியே போயிட்டாங்க. இரநூத்தம்பது ரூபா டீனா எவன் குடிப்பா? ஒரு குபுஸ் பாக்கெட்டு கொடுத்துட்டு வந்துட்டேன். சாப்பிட்றீங்களா அண்ணே? இது சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும். வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறீங்களா? நல்லா ஃப்ரெஷ்ஷு குபுஸ்ண்ணா குவைத்தில். எவ்வளோ தெரியுமா இது நம்பர் காசுக்கு? வெறும் பதினஞ்சு ரூபா தான்.
நம்ம ஊர்ல வாங்க முடியுங்களா?
ஆ நம்ம ஊரில் தான் இந்த மாதிரி ரேட்டில் கொடுக்கணும்.
எப்படி பாக்கலாம்.
இங்கே பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, ஒன்றும் சொல்கிறதுக்கு கிடையாது. வா அஜித் முஷ்கில. அண்ணன் கூட கொஞ்ச நேரம் பேசலாம். அண்ணன் பிஸ்கெட் கொடுத்தாரு, அல்லதுலாம் மூணு பிஸ்கெட்டு மூணு பிஸ்கெட் சாப்பிட்டு தண்ணி சாப்பிட்டு ஓட்ட வேண்டியதுதான். சவுதியாண்ணா நீங்கள்? நான் பார்த்தீங்கன்னா குவைத்தில் யூடியூப் சேனல் வச்சுருக்கேன். kuwait ஆ kuwait நியூஸ்லாம் போடுவேன், அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்பேன்.
அப்படிங்களா? அது சரி.
இங்கே வந்தோடனே சூப்பராக ஒரு கண்டென்ட் ஒன்று கிடச்சிது. இரநூத்தம்பது ரூபா டீன்னொடனே பத்து பேர் பார்த்துட்டு ஓடுறாங்கண்ணா. அநியாயத்துக்கு இந்த மாதிரி என் லைஃப்பில் எங்கேயும் பார்த்தது கிடையாது.
ஜாஸ்திங்க ரேட், தாங்க முடியாத ரேட்.
ஆ சரி, ஆனால் காசு உள்ளவன் எவ்வளோனா குடிச்சு குடிச்சிடறான்.
மிடில் கிளாஸ் லோவர் கிளாஸ் என்ன பண்ண முடியும்? ம் ஒண்ணுமே பண்ண முடியாது.
ஏழை மக்கள் என்ன செய்வாங்க?
தண்ணி குடிச்சு சாக வேண்டியதுதான்.
இப்போ என்கிட்ட இரநூறுவா இரநூத்தம்பது ரூபா இருக்குது, பெரிய விஷயம் கிடையாது. நான் குடிச்சு குடிக்கலாம், அது குடிச்சா உள்ள இறங்குமா? இது குடிச்ச மாதிரி இருக்குமா முதல்ல?
ம் வயிற்றுச்சல் தான் இருக்கு.
ஆ அண்ணனுக்கும் எனக்கும் பார்த்தீங்கன்னா ஒரே ஃப்ளைட்டு தான். ரெண்டரை மணிக்கு இன்ஷால்லா நாலு இருபது போயிட்டு சென்னையில் வந்து இறங்கின ஃப்ளைட்டு. இன்ஷால்லா இந்த மாதிரி நிறைய சம்பவங்கள் இருக்குது பிறகு. இன்ஷால்லா அடுத்தடுத்து பா பார்ப்போம் இன்ஷால்லா.